Goundamani அவர்கள் தமிழகத்தின் தலை சிறந்த நகைச்சுவை நடிகர்களுள் குறிப்பிடத்தக்க ஒருவர் ஆவார். பல்வேறு திரைப்படங்களில் இவர் ஏற்று நடித்த கதாபாத்திரங்கள் மிகவும் பிரபலமாக பேசப்பட்டவை. ஒரு நகைச்சுவை நடிகராக மட்டுமல்லாமல் வில்லன் மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து புகழின் உச்சியை அடைந்த கவுண்டமணி பற்றிய சில சுவாரஸ்ய தகவல்களை பற்றி இப்போது பார்ப்போம். சுப்பிரமணி என்னும் இயற்பெயர் கொண்ட கவுண்டமணி அவர்கள் 1939ஆம் ஆண்டு மார்ச் 18ஆம் தேதி கோயமுத்தூரில் உள்ள வல்லகொண்டபுரம் என்ற இடத்தில் கருப்பையா மற்றும் அன்னம்மாவிற்கு மகனாக பிறந்தவர். ஆரம்ப காலத்தில் நாடகங்களில் நடித்து வந்த கவுண்டமணி அவர்கள் நாடகங்களில் பல கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து நாடக நடிப்பில் பெயர் பெற்று விளங்கினார். அதில் ஒரு நாடகத்தில் அவர் ஏற்று நடித்த ஊர் கவுண்டர் என்ற கதாபாத்திரம் மிகவும் பிரபலமானதால் அன்று முதல் அவரை கவுண்டமணி என அழைக்கத் துவங்கினார். தன்னுடைய 26வது வயதில் நாடக உலகில் இருந்து சினிமா உலகத்திற்கு முதன் முதலாக கால் பதித்த கவுண்டமணி அவர்கள் தொடக்க காலத்தில் தனியாகவே நகைச்சுவை நடிகராக நடித்தார். 1976ஆம் ஆண்டு பாரதி ராஜாவின் இயக்கத்தில் வெளிவந்த 16 வயது நிலை திரைப்படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த ரஜினிகாந்த் அவர்கள் கூறும் இது எப்படி இருக்கு என்ற வசனத்திற்கு கவுண்டமணி பேசும் பத்த வச்சிட்டிய பரட்ட என்ற வசனம் ரசிகர்களிடையே பரபரப்பாக பேசப்பட்டது. அவர் நடித்த பல திரைப்படங்களில் வெளிவந்த நகைச்சுவை காட்சிகள் இன்றளவும் மறக்க முடியாத நகைச்சுவை பதிவுகளாக இருந்து வருகிறது. மிக பிரபலமாக பேசப்பட்ட கவுண்டமணி செந்தில் கூட்டணி இணைந்தே 450 படங்களுக்கு மேல் நடித்திருக்கிறார்கள். இது ஓர் உலக சாதனையாக பார்க்கப்படுகிறது. கவுண்டமணி மட்டுமே 750 படங்களுக்கும் மேல் நடித்திருக்கிறார். இதில் ஹீரோவாக மட்டும் 12 படங்களில் நடித்துள்ளார். இவரது மனைவி பெயர் சாந்தி. இவருக்கு செல்வி, சுமித்ரா என 2 மகள்கள் உள்ளனர். முதல் பெண்ணின் திருமணத்தின் போதுதான் கவுண்டமணிக்கு 2 குழந்தைகள் என்கிற விவரமே தெரிய வந்தது. அவ்வளவு தூரம் மீடியா வெளிச்சம் படாமல் இருந்தார். பேட்டி, தொலைக்காட்சி நேர்காணல் என எதிலும் இவர் தலைகாட்டியது இல்லை. தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நடிகர்களுக்கு என்று ஒரு தனி இடத்தை பிடித்த கவுண்டமணி அவர்கள் தன் பெயருக்கு முன்னால் எந்த பட்டங்களும் போட்டுக்கொள்ள விரும்பாத அற்புத மனிதர். குறிப்பாக சொல்லப்போனால் இதுவரை தமிழ் சினிமாவில் நடித்த நகைச்சுவை நடிகர்கள் வரிசையில் கவுண்டமணி அவர்களுக்கு தனி இடம் உண்டு என்பதை யாராலும் மறுக்க முடியாது. கல்வி அறிவு எதுவும் இல்லாமல் நாடக நடிகராக தன்னுடைய வாழ்க்கையை துவங்கி அதன் பிறகு சினிமா துறையில் கால் பதித்து சுமார் 750 திரைப்படங்களுக்கும் மேல் நடித்து கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் தமிழ் சினிமா உலகில் தவிர்க்க முடியாத ஆளுமையாக இருந்தார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.